ஹே வாட்ஸ் அப் நண்பர்களே, மீண்டும் மீண்டும் வருக நண்பர்களே. இன்றைய கதை நாம் விளக்கப் போகிறோம். ஒரு தந்தையின் கதை. ஏழு வயது மகளுக்கு ஏதாவது இருக்கிறது உங்களுக்கு கூஸ்பம்ப்ஸ் கொடுக்க மற்றும் அவர் அவரது மகளை கண்டுபிடிக்க முடிந்தது. அல்லது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த கதையில் ஒரு நடிகர் இருக்கிறார். நீங்கள் பல பெரிய படங்களில் பார்த்திருப்பீர்கள். ஏ வால் கெல்லர் என்ற மனிதர் பிராங்கின் வீட்டிற்கு அவரது முழு குடும்பத்துடன் செல்கிறார். அவனுடைய அண்டை வீட்டான் யார்? அனைவரும் அங்கு கூடியிருந்தனர். மதிய உணவுக்குப் பிறகு எல்லா குழந்தைகளும் விளையாடச் செல்கிறார்கள். அந்த மகிழ்ச்சியை நாம் எங்கே பார்க்கிறோம்? ஒரு ட்ரக்கில் நடக்கத் தொடங்குகிறார். ஆனால் பின்னர் ரால்ப் வந்து அவளை நிறுத்துகிறான். ஆனால் சிறிது நேரம் கழித்து மகிழ்ச்சி அவளது பொம்மை ஒன்று வீட்டில் விடப்பட்டு விட்டது என்றும் அவள் அவனை அழைத்துச் செல்லப் போகிறாள். அவளுடன் பிராங்கின் மகளும் வரவேண்டும். மீதமுள்ள மக்கள் தங்கள் பொழுதுபோக்கில் பிஸியானால் நண்பர்களே, இரவு மிகவும் தாமதமாகிவிட்டது. இப்போது வரை இருவரும் திரும்பி வரவில்லை. எல்லோரும் மிகவும் பதட்டமாக இருக்கிறார்கள். அதை அறிய அவர்கள் சென்றபோது அவர்கள் எங்கு சென்றார்கள்? மக்கள் அவர்களை அங்கும் இங்கும் தேடத் தொடங்குங்கள். எச்சரிக்கையை எழுப்புங்கள். ஆனால் அவர்களைப் பற்றி எதுவும் கிடைக்கவில்லை. எனவே நேரத்தை வீணடிக்காமல் கொலையாளி போலீஸை அழைத்து எல்லாவற்றையும் கூறுகிறான். இருந்தது என்று இங்கே ரெல்ஃப் கூறுகிறார். அருகில் ஒரு பழைய ட்ரக் நின்றது. அவர் போது இது பற்றி போலீசாரிடம் கூறுகின்றனர். அவர்கள் அதை தேடத் தொடங்குங்கள். ஒரு பெட்ரோல் பம்பில் நிறுத்தப்பட்டிருப்பதைக் கண்டறியவும் அலெக்ஸ் உள்ளே அமர்ந்திருந்தார். அந்த போலீஸ்காரர்களை பார்த்ததும் நிறுத்தினான். அவரது ட்ரக் ஓடத் தொடங்குகிறது. அதாவது உள்ளது நிச்சயமாக ஏதோ தவறு. ஆனால் ஐயோ, அவர் இல்லை. ஏனெனில் வெகு தூரம் செல்ல முடிகிறது. இருள் காரணமாக அவன் அவனுடன் மோதுகிறான். எல்லாம் போலீசார் அவரை வெளியே அழைத்துச் சென்றனர். துப்பறியும் லோகி அவரிடம் பேசுகிறார். இரு சிறுமிகள் உடனே லோகி அவரை உள்ளே வரும்படி கேட்கிறார். அவருடன் தனியாக பேசுகிறார். பின்னர் அவர்கள் சந்திக்கிறார்கள் அதே இரண்டு பெண்கள். லோகி அலெக்ஸின் படத்தை காட்டி கேட்கிறார். ஆனால் இன்னும் அவரது பதில் அவர் சொல்வது போலவே இருந்தது. யார் என்று தெரியவில்லை. மறுபுறம் தடயவியல் குழு எல்லா இடங்களிலிருந்தும் அந்த லாரியை சோதனை செய்கிறது. ஆனால் அவர்கள் எந்த துப்பும் காணவில்லை அவனை சந்தேகிக்க. மறுபுறம் லோகி அலெக்ஸின் நண்பர் அலெக்ஸ் அவர் வசிக்கும் அத்தை வீட்டிற்கு செல்கிறார் என்று அவனிடம் சொல்கிறாள். அவர் ஆறு வயதாக இருந்தபோது அவரது அம்மா மற்றும் அப்பா இறந்துவிட்டதால் அலெக்ஸுடன் வாழ்ந்து வருகிறார். ஆனால் ஆம், அவர் தனது பெரும் பகுதியை செலவிடுகிறார். ஏனெனில் அவரது ட்ரக்கில் நேரம் அவருக்கு ஒரு நோய் உள்ளது. இதில் மக்கள் வளர்கிறார்கள். ஆனால் அவர்களின் மனம் பத்து வயது சிறுவனைப் போன்றது குழந்தை. அதே காட்சி அவருக்கும் மேலும். மக்களாலும் என்னவென்று புரியவில்லை அவர் உண்மையில் செய்ய வேண்டும். காலையில் அவர் கெல்லருக்குச் செல்கிறார். ஆனால் அங்கு துக்கம் இருந்தது மற்றும் அவர்களின் குழந்தைகள் எங்கே என்று யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. திடீரென்று போய்விட்டது. லோகி அலெக்ஸுக்கு ஒரு நோய் இருப்பதாக அவர்களிடம் கூறுகிறார். பத்து வயதுதான். ஆனால் கெல்லர் அதை நம்பவில்லை. அவர் பத்து வயதாக இருந்தால் அப்புறம் எப்படி இவ்வளவு பெரிய வண்டியை ஓட்டுகிறார்? ட்ரக்கு உன்னை பார்த்ததும் ஓடினான். அவரை ஏன் சிறையில் அடைக்க வேண்டும்? ஆனால் லோகி அவர்கள் மறுத்ததால் எந்த ஆதாரமும் இல்லை மற்றும் அவர்கள் சிஏ ஒருவரை நீண்ட காலம் சிறையில் அடைக்க வேண்டாம்.
அதனால்தான் கெல்லர் கோபமடைந்து கூறுகிறார், அவர் வெளியே சென்றால் எங்கள் மகள்களை கொன்று விடுவார். அதனால் சீக்கிரம் அவனை உள்ளே விடு. ஆனால் இங்கே லோக் உதவியற்றவர். ஆனால் அவர் தன்னால் முடிந்தவரை முயற்சி செய்கிறார். அதற்காக அவர் மூத்த அதிகாரியிடம் செல்கிறார். மற்றும் குழந்தைகளை திருடியதற்காக அல்லது அவர்களுடன் ஏதாவது தவறு செய்ததற்காக அவர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ள அனைவரையும் அவர் மீண்டும் மீண்டும் பார்க்கிறார். ஆனால் இதிலும் அலெக்ஸ் என்ற பெயர் இல்லை. இந்த நேரத்தில் அவர் பேட்ரிக் பற்றி தெரிந்து கொள்கிறார். அவரை சந்திக்க அவர் வீட்டிற்குச் சென்றவர் அங்கே அவன் பொய் சொல்வதைக் காண்கிறான் போதையில். அதனால் அவர் அவர் வீட்டை தேடத் தொடங்குகிறார். பின்னர் அவர் கண்டுபிடிக்கிறார் ஒரு இரகசிய பாதை. அதன் உள்ளே அவர் ஒரு இறந்த உடலை காண்கிறார். யாருடையது என்று அவருக்கு தெரியவில்லை. ஆனால் அதை பார்க்கும்போது அதை வைத்திருந்தது போல் தோன்றியது. பல ஆண்டுகளாக இங்கு சிறைபிடிக்கப்பட்டவர். அவர் உடனடியாக அதை எடுக்கிறது. அது யார் என்று கேட்கிறார். பிறகு பேட்ரிக் அவர் குழந்தைகளை திருடுவது வழக்கம் என்று கூறுகிறார். அவனிடம் இருந்தது இதை பதினைந்து முதல் பதினாறு பெண்களுக்கு செய்தேன். ஆனால் ஒரு நாள் அவரே என்னிடம் வந்து கேட்டார். அவனை தண்டித்த பிறகு நான் அவனுக்கு இந்த தண்டனையை கொடுத்தேன். மறுபுறம் காவல்துறையுடன் கெல்லரும் இருப்பதைக் காண்கிறோம். அவர்களை தேடுவதில் மும்முரமாக இருக்கும்போது அவன் அவன் அவருக்கு ஒரு அழைப்பு வருகிறது. போலீசார் அலெக்ஸை விடுவிக்கின்றனர். அவர் உடனே சிறையிலிருந்து வெளியே வந்து அது இருப்பதை பார்க்கிறான். உண்மை. அவருக்கு மிகவும் கோபம் வரும். அதனால தான் அவனை நடுவிலிருந்து பிடிக்கிறான். மேலும் அவன் அவனை நிறைய அடிக்கிறான். பிறகு அலெக்ஸ் அவனிடம் கூறுகிறான், உங்கள் மகள்கள் என்னுடன் இருக்கும் வரை அவர்கள் ஒருமுறை கூட அழுததில்லை. இதை கேட்டதும் அவனுக்கு இன்னும் அதிகமாகிவிட்டது கோபம். ஆனால் பின்னர் போலீஸ் வந்து யாரிடம் அழைப்பாளர் எல்லாவற்றையும் சொல்கிறார் என்று.